சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். இன்னைக்கு நாம ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல மற்றும் ஒரு பொருளை பற்றி பார்க்க போறோம். அதாவது இதுக்கு பேரு திருநீற்று பச்சை இலை அப்படிம்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெய்ஞானம், உண்மையான அறிவை வளர்த்துக்கணும். இதை கிராமப்புறங்களில் கிராமப்புறங்கள்ல இல்லை, உண்மையாக கிராமப்புறங்களில் சரியாக தான் செஞ்சாங்க. பிற்காலத்தில் நாகரிக மாற்றத்தில் அவங்களும் சிக்கினதுக்கப்புறம் தப்பாக தான் செஞ்சாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பரு வந்தோடனே இந்த இலையை கசக்கி சாறு எடுத்து அந்த பருவில் போட்டுப்பாங்க. இப்போ முகத்தில் ஏன் பரு வருதுன்னா, உடம்புக்குள்ள உபாதை இருக்குது, வயிற்றுக்குள்ள, அதனால முகத்தில் பரு ஏற்படுது. அதாவது இங்கே சூடு இருக்கும்போது அந்த சூட்டு கொப்பளம் மூஞ்சியில் தெரியும். அப்போ இந்த சூடை தணிக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இந்த இலையை பிச்சு திங்கணும். எப்போ வேணாலும் திங்கலாம். காலம்புறம் திங்கலாம், மத்தியானம் திங்கலாம், ராத்திரி திங்கலாம். எப்போ இந்த இலையை பார்க்குறோமோ உடனே கழுவிட்டு அப்படியே எடுத்து திங்கலாம். அப்போ வயிறு குளிர்ந்துடும். அப்போ இந்த முகப்பருவெல்லாம் ஏற்படாது. இது வயிறு சூடாகி முகம் பரு வந்ததுக்கப்புறம் அது மேலே போடப்படாது. இதில் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இது வந்து இன்டர்னல் யூஸ். இன்னொன்று இருக்குது, கற்றாழைன்னு சொல்லுவாங்க, சோத்து கத்தாழை. அது வந்து எக்ஸ்டர்னல் யூஸ். அதை பற்றி பின்னொரு பகுதியில் நான் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன். சோத்து கத்தாழைங்கிறத எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணணும், இந்த திருநீற்று பச்சலையை இன்டர்னலாக யூஸ் பண்ணணும். இதுதான் மெய்ஞானம். இது வந்து அஜீரணத்தையும் போக்கும், சளியை நீக்கும். குழந்தைகளுக்கு இருக்க அந்த சளி பிடிக்கிற நோயெல்லாம் இருக்கு இல்லையா, ரன்னிங் நோஸ், எப்போ பார்த்தாலும் மூக்கில் அப்படியே வடிஞ்சுட்டே இருக்கிறது, அப்புறம் மூச்சு விட முடியாமல் இருக்கிறது, அதுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய அரும் மருந்து. இதனுடைய விதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை எடுத்து கசக்கி பார்த்தா கருப்பு கருப்பாக சின்ன சின்ன சீடு இருக்கும். இந்த சீடை தான் அந்த காலத்தில் கிராமங்களில் சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட சீடு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, சின்னதாக இருக்கும், கருப்பு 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 கருப்பாக இருக்கும். இது ஒன்றும் காயலை, இது காஞ்சா சின்னதாக கருப்பு கருப்பாக இருக்கும். இந்த விதையை தான் அந்த காலத்தில் சர்பத்தில் போட்டு தருவாங்க. ஏன்னா வயிறு குளிரணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த விதையையும் நாம் சாப்பிட்லாம். அப்போ இந்த திருநீற்று பச்சலை இலையையும் சாப்பிட்லாம், விதையையும் சாப்பிட்லாம். திருநீற்று பச்சலையில் விதை வந்து கருப்பாக இருக்கிறத சாப்பிட்ணும். முடக்காத்தான் இலையில விதை பச்சையாக இருக்கிறத சாப்பிட்ணும். முடக்காத்தான் இலையில் இருக்கக்கூடிய விதை கருப்பு விதையை சாப்பிட்டா பித்தம் ஏற்படும், வாந்தி மயக்கம் ஏற்படும். அதனால முடக்காத்தான் இலையில் இருக்கக்கூடிய விதை கருப்பாக இருந்தால் தயவு செய்து சாப்பிட வேண்டாம். அதை ஊண்டி வைங்கோ, செடி வளரும்.
அதே மாதிரி இந்த திருநீற்று பச்சிலையை அடிபட்ட புண்ணுக்கெல்லாம் போடலாம். சின்ன சின்ன காயங்கள்லாம் ஏற்படுது இல்லையா, அதுக்காக அருவாளில் வெட்டின புண்ணெல்லாம் ஆறாது. சின்ன சின்ன காயங்கள் அடிபட்டுடுச்சுன்னா உடனே இந்த திருநீற்று பச்சிலையை நீங்கள் எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணால் அந்த டிடி இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி, உடனே டிடி இன்ஜெக்ஷன் போட வேண்டாமான்னு கேட்க வேண்டாம். இது ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி பாதுகாக்கக்கூடிய ஒரு அருண் மருந்தாகும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் ஒவ்வாமையிலிருந்து நம் உடலை பாதுகாத்து கொள்ளவும், உடல் சூட்டிலிருந்து நம் உடலை பாதுகாத்து கொள்ளவும், முகத்தில் ஏற்படும் பருவை நீக்குவதற்கும் இந்த திருநீற்று பச்சை இலை என்ற இந்த அரிய வகை மூலிகையை நாம் உள் உபயோகமாக எடுத்து நம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வோம். சந்தோஷம்.